ஈஸ்வரா சனீஸ்வரா.
எனதருமை மார்ஸ் மீடியா நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னை விட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வராலையும் நவகிரகங்களின் நல்லாசியோடு இந்த பதிவை ஆரம்பிக்கின்றோம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அற்புதமான ஒரு பதிவு, ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பதிவு. என்ன அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் அஸ்தமன காலம். அஸ்தமனம் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், சூரிய உதயம், சூரிய அஸ்தமனம். சாயந்தரம் ஆனோன்னா அஸ்தமனமாகும், காலையில் ஆனோன்னா உதயமாகும். உதயம் வேற, அஸ்தமனம்ங்கிறது மறைவு. ஆக்சுவலாக சூரியனுக்கு உதயமும் கிடையாது, அஸ்தமனமும் கிடையாது. ஆனால் நம்ம பூமி வந்து நீள்வட்ட பாதையில் சுற்றின்னு இருக்கிறதுனால தான் அந்த இரவு பகல். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவானுக்கு இப்போ இந்த ஒரு காலகட்டம் அஸ்தமனம். இது என்ன டேட்லேருந்து எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 27/2/2025 முதல் 29/3/2025 வரைக்கும் சனீஸ்வர பகவான் கும்பராசியில் மேற்க அஸ்தமனமாகி கிழக்க உதயமாறார். இந்த காலகட்டம் அஸ்தமனமாறார். இந்த அஸ்தமனம் அப்படிங்கிறது என்ன? இந்த சனீஸ்வர பகவானுக்கு, சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 10ஆம் இடத்து அதிபதி, 11ஆம் இடத்து அதிபதி. அதனால தான் கர்மாதிபதின்னு சொன்னது. இப்போ இந்த சனீஸ்வர பகவான் கும்பராசியில இருந்துக்கிட்டு மூன்றாம் பார்வையை மேஷராசியை பார்க்குறார். அடுத்தது ஏழாம் பார்வையை சிம்ம ராசியை பார்க்குறார். 10ஆம் பார்வையை விருச்சிக ராசியை பார்க்குறார். இந்த மூணு ராசிகளும் கொஞ்சம் கஷ்டத்தில் தான் இருக்குது, கரெக்டாக? சரி, இப்போ இந்த அஸ்தமனமாகிற சனீஸ்வர பகவான் எந்த அளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை மிதுன ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் அஸ்தமன காலம். சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டமாதிபதி, பாக்யாதிபதி. இந்த மிதுன ராசி அன்பர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கியத்தை அனுபவிக்கிறதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட பழி, பாவங்கள், சங்கடங்கள், சிரமங்கள் எல்லாத்தையும் சந்திச்சுட்டு தான் நீங்கள் அந்த பாக்கியத்தை அனுபவிக்கிறீங்க. கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், இந்த பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ ஹர்டில்ஸையும் நீங்கள் போட்டு முழுங்கி கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் தான் இந்த சாதனைகளை நீங்கள் படைக்கிறீங்க. அந்த வகையில் அஷ்டமாதிபதியும் பாக்யாதிபதியுமான சனீஸ்வர பகவான் பாக்கியஸ்தானத்தில் அஸ்தமனமாறார். இந்த நேரத்தில் தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. உங்கள் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருங்க. நீங்கள் எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருங்க. கோபத்தை குறைச்சிக்கோங்க.
பேச்சை குறைங்க, வேலைகளை மட்டும் பண்ணுங்க. உங்களோட ராசிநாதன் புதன், புதனோட வேலையை மட்டும் நீங்கள் செய்யுங்க. ஏன்னா குரு வந்து உங்களுக்கு விரயத்தில் உட்காந்துட்டு இருக்கார். செலவுகள் வந்துட்டே தான் இருக்குது. ஏகப்பட்ட செலவுகளை நீங்கள் மீட் அவுட் பண்ணிட்டு இருக்கீங்க, சமாளிக்கிறீங்க, ரைட். இப்போ இந்த அஸ்தமனமாகக்கூடிய சனீஸ்வர பகவான் உங்களுக்கு எந்த விதத்தில் ஒரு நன்மையை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னென்னலாம் கஷ்டப்பட்டீங்கிறத நான் சொல்லிடுறேன். ஏன்னா இந்த சனீஸ்வர பகவான் கும்பராசியில் இருந்துட்டு மூன்றாம் பார்வையாக உங்களோட லாபஸ்தானத்தை பார்த்தார், லாபத்தை கட் பண்ணார். உத்தியோகத்தில் உழைக்கிறீங்க, தொழில் வியாபாரத்தில் ஓடுறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிரயோஜனம் இல்லை. லாபம் வந்துதான் வரல, ஏதோ கொஞ்சம் சர்வே பண்ணுற அளவுக்கு உத்தியோகத்தில் உயர்வுகள் வரல, ஆசிட்டிஸ் அப்படியே போயின்னு இருக்கு. நீங்களும் சரி பரவாயில்ல, ஏதோ இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு இருக்கும்னு போயிட்டுருக்கீங்க. சரி, அடுத்தபடியாக ஏழாம் பார்வையாக உங்களோட சகாயஸ்தானத்தை பார்க்குறார். மூன்றாம் இடம். மூன்றாம் இடம்ங்கிறது என்னென்னா முயற்சி ஸ்தானம். உங்களை முயற்சியை செய்ய விடலை. முயற்சி செஞ்சால் தானே வெற்றி கிடைக்கும். இப்போ ரன்னிங்கில் போய் நிற்கிறான் 10 பேர் அப்படின்னா 10 பேரும் ஓடினா தான், முயற்சி பண்ணினா தான், ஓடினா தான் ஃபஸ்ட் ப்ரைஸ் இல்லைன்னா செகண்ட் ப்ரைஸ் தேர்ட் ப்ரைஸ் கிடைக்கும். ஓடவே மாட்டேன்னா அவனுக்கு எங்கே அந்த ப்ரைஸ் கிடைக்கும்? கரெக்டாக பரிசு கிடைக்காது. அந்த மாதிரி உங்களை முயற்சியே செய்ய விடலை. முயற்சி செய்யணும்னு நினச்சா கூட ஒரு சோம்பேறித்தனம் உங்களுக்குள்ளே வந்துடுறது, செய்யணுமான்னு, அதுதான் பிரச்சனை. அடுத்தபடியாக 10ஆம் பார்வை உங்களோட பகைருடன் ரோகஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ என்ன அர்த்தம்? உத்தியோகத்தில் சின்ன சின்ன டென்ஷன், சக ஊழியர்களே உங்களுக்கு குண்டுசியால் குழி பறிக்கிறாங்க. அடுத்தபடியாக தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகளே உங்களை போட்டு வாங்குறாங்க. கடன் நிறைய பேருக்கு இருக்குங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு கடன் சுமை கொஞ்சம் இருக்குது. அதை எப்படி அடைக்கிறதுன்னு தெரியல, ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உடல் ஆரோக்கியம் பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா உங்களோட will power அதை வச்சுக்கிட்டு தான் ஓட்டிகிட்டு இருக்கீங்களே தவிர நிறைய பேருக்கு உடல் ஆரோக்கியம் சரியில்லை. ஏதோ ஒரு மருத்துவ செலவு ஒன்று விட்டு ஒன்று அப்படியே போய்கிட்டு இருக்கு. சரி, இப்போ இது எல்லாமே மாறுங்க. ஏன்னா சனீஸ்வர பகவான் அஸ்தமனமாக கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு ஓரளவிற்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா பாக்கியஸ்தானத்தில் அவர் வந்து அஸ்தமனம் ஆனாலும் அவரோட பார்வை பலமே இல்லாமல் போயிடுறது, பலமே கிடையாது. வக்ரம் வேற, அஸ்தமனம் வேற, புரியுதா? வக்ரமானாலும் பார்வை உண்டு, ஆனால் அஸ்தமனமானா அஸ்தமனம்ங்கிறது இருள், அப்படியே இருள் சூழ்ந்துருது, அப்போ பார்வையே கிடையாது. கரெக்டாக? ஒன்றும் இல்லை, ஒரு ரூமில் லைட் இருக்குது, நீங்கள் மாட்டிக்கு ஈஸியாக போகிறீங்க வரீங்க. லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு போங்க, எங்கே என்ன ஏதுன்னு உங்களுக்கு தெரியாது. உங்கள் வீட்டில் உங்களுக்கு தெரியும், பீரோ அங்கே இருக்குது இங்கே இருக்குன்னு. இப்போ நான் ஒரு இடத்துல வந்துக்கிட்டு உங்கள் வீட்டில் இருட்டாக இருந்தேன்னு நான் எங்கே முட்டி மோதிக்கிட்டு தான் விழுவேன். அந்த மாதிரி தான் இப்போ இந்த சனீஸ்வர பகவான் அஸ்தமனமாகக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல ஒரு காலகட்டம். ஏன் அப்படின்னா இப்போ உங்களுக்கு லாபம் வர்றதுக்கு வாய்ப்பு, தொழில் வியாபாரம் உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த வேலை பளு குறையும், உங்களுக்கு உயர்வுகள் வரும். அடுத்தபடியாக மூன்றாம் இடம் அற்புதம். இப்போ முயற்சிகளை செய்யுங்க.
எவ்வளோ தடைகள் தாமதங்கள் இப்போ செய்யுங்க, உங்களோட முயற்சிகள் வெற்றி அடையும். உடன்பிறப்புகளின் மூலம் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். சந்தோஷமான ஒரு குடும்ப வாழ்க்கை அமையும். அடுத்தபடியாக 10ஆம் பார்வையாக உங்களோட பகை ருண ரோகஸ்தானத்தை பார்த்தவர் இப்போ பார்க்கல. ஏன்னா அஸ்தமனம் அப்படிங்கும்போது இப்போ உங்களுக்கு உத்தியோகத்தில் ஒரு பவர் கிடைக்கும், தனி மரியாதை கிடைக்கும். கடன் சுமை குறையறதுக்கு ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஒரு வருமானம் வரும். லாபம்னு சொல்லிட்டேன்ல, அது வரும். கடனை அடைச்சிருவீங்க. உடல் ஆரோக்கியம் இப்போ சிறப்பாக அமையும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். சனீஸ்வர பகவான் காயத்ரி தான், எள் தீபம் தான். எள் தீபம் ஏற்றுங்கோ, சனீஸ்வர பகவான் காயத்ரி சொல்லுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை, அதுவும் எப்படி 27/2/2025 முதல் 29/3/2025 வரைக்கும் தான், கிட்டத்தட்ட ஒரு மாதம்தான். சனிக்கிழமை ஒன்று, 4 சனிக்கிழமை 5 சனிக்கிழமை வரும். பண்ணுங்க, அற்புதமான ஒரு பலன்கள் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். இவ்வளோ பிரச்சனைகளுக்கு நடுவே உங்களுக்கு ஒரு இந்த பாதி உங்களுக்கு கிடைக்கிறது, அதாவது ஷார்ட் பீரியட்னு, அந்த ஷார்ட் பீரியடை நீங்கள் பிடிச்சிக்கணும், பிடிச்சிக்கிட்டு வெளியில் வரணும். சரியா? இந்த மாதிரிலாம் பண்ணிங்கனாலே அற்புதமான பலாபலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் சனீஸ்வர பகவான் அஸ்தமனமாகக்கூடிய இந்த காலகட்டம் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.